வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு நாம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கோம். திண்டுக்கல்ல உள்ள VALUE CARS. இது வந்து திண்டுக்கல்ல கலெக்டரேட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. டொயோட்டா ஷோரூமுக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த ஷோரூம் இருக்குது. இது வந்து திண்டுக்கல்லேருந்து திருச்சி போகிற அந்த நேஷனல் ஹைவேஸ்லேயே வந்து நமக்கு இந்த ஷோரூம் லொக்கேட் ஆகி இருக்குது. ஆல்ரெடி வந்து நம்ம இங்கேருந்து ஏகப்பட்ட வீடியோஸஸ் வந்து நம்ம சேனலில் எடுத்துகிட்டு வந்திருப்போம். அண்ட் இந்த மாதத்தோட ஒரு புது அப்டேட்டுக்காக தான் வந்து இன்றைக்கி நாம் இங்கே வந்திருக்கோம். இன்றைக்கி லைனப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது கார்ஸ் வரைக்கும் இருக்குது. எஸ்யூவி, ஹேட்ச்பேக், செடான் அப்படின்னு எல்லா டைப்பான கார்ஸுமே வந்து நமக்கு சேலுக்கு அவைலபிளில் வந்து வச்சுருக்காங்க. அதை வந்து நம்ம பார்ட் ஒன், பார்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வீடியோஸாக வந்து நம்ம எடுத்து தனித்தனியாக வந்து நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். அண்ட் இன்னைக்கு லைனப்பில் எந்தெந்த கார் எந்தெந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு லைனப்பில் வந்து நாம ஃபஸ்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஹிந்திராவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு எஸ்யூவி வெஹிக்கிள் வந்து நம்ம கிட்ட இருக்குது. மஹிந்திரா பொலீரோ வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இது வந்து seven seater vehicle. Tyre condition எல்லாமே நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. வண்டியுமே வந்து நமக்கு டேமேஜ், ஸ்க்ராட்ச் எதுவுமே இல்லாமல் நல்ல வெல் மெயின்டெனன்ஸில் இந்த வண்டி வந்து வச்சுருக்காங்க. வண்டியோட இன்டீரியர்ஸ் வந்து நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. நமக்கு கம்ப்ளீட் தரோவாக எல்லாமே வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி புதுசாகவே வந்து இன்டீரியர்ஸ் கொடுத்து நல்ல சூப்பரான ஒரு கண்டிஷன்ஸில் இருக்குது. இந்த பொலிரோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் நமக்கு பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த வண்டியில் நமக்கு செகண்ட் ரோ சீட்ஸ்க்காக வந்து ரூஃப் டாப்பில் வந்து கஸ்டமைஸ்டான ஏசி எல்லாமே நமக்கு வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி திண்டுக்கல்ல உள்ள வேல்யூ கார்ஸில் சேலுக்கு அவைலபிள் இருக்குது. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் உள்ள கஸ்டமர்ஸ் நீங்கள் அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து லோன், எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் எல்லாமே வந்து நமக்கு வேல்யூ காஸ்ட்லேருந்து வச்சுருக்காங்க. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி ஹியூண்டையுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஐ டென் வந்து நம்மக்கிட்ட இருக்குது, ஒயிட் கலர். இது வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் வண்டி, தேர்ட் ஓனரில் வண்டி இருக்குது. அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. Five seater vehicle. Alloy wheel வந்து நமக்கு கஸ்டம் அலாய் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு வச்சிருக்காங்க. வண்டியில் எந்த டேமேஜ், ரீப்ளேஸ்மெண்ட் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் எல்லாமே ஒரிஜினல் ஸ்பேரோடவே வந்து நமக்கு இந்த வண்டி இருக்குது. இந்த ஐ டென் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஒரு லோ பட்ஜெட்லேயே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. வண்டியுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் அப்படிங்கிறது இல்லை, நமக்கு நேரில் வரும்போது கஸ்டமர்ஸ்க்கு வந்து ப்ரைஸ்லேருந்து டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறத ஷோரூம்ஸில் சொல்லியிருக்காங்க. அது பொதுவாக இந்த வண்டிக்குன்னு இல்லாமல் எல்லா வண்டிகளுக்குமே இந்த மாதிரி தான்.
கஸ்டமர்ஸ் நேரில் வந்து பேசும்போது நமக்கு ப்ரைஸ் வந்து ஃபைனல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத ஷோரூம்ஸில் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க இந்த வண்டிக்கு. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வோக்ஸ்வாகனுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் போலோ வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த போலோ வந்து நமக்கு டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இதில் அலாய் வீல் வந்து நமக்கு கஸ்டம் அலாய் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்துடுது. Five seater vehicle. And இந்த போலோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நாலு லட்சம் ரூபாய் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் நாலு லட்சம் ரூபாய் வந்து நமக்கு இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஏர் பேக் வந்து நமக்கு இந்த வண்டியில் இருக்குது. ஏசி எல்லாமே மற்றபடி எல்லாமே சூப்பரான ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் வச்சுருக்காங்க. நீங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வேல்யூ கார்ஸ்லேயே வந்து உள்ளேயே வந்து மெக்கானிக் ஷாப்புமே வந்து வச்சுருக்காங்க. அதனால் அவங்க வண்டி எடுக்கும்போது கஸ்டமர்ஸ்லேருந்து எடுக்கும்போதுமே கூட வண்டி தெளிவாக கம்ப்ளீட் செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் டெலிவரி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கஸ்டமர்ஸ்க்குமே டெலிவரியும் கொடுக்குறாங்க. அடுத்தபடியாக வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹியூண்டேயுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஐ டென் கோல்டு கலர் வண்டி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் மாடல் வண்டி, பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. Five seater vehicle, one point two litre engine வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஐ டென் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் நமக்கு இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் நமக்கு பவர் ஸ்டியரிங் இருக்குது. ஏசி வந்து மேனுவல் ஏசி வந்துடுது. ஏசி எல்லாமே ரொம்ப நல்லா வந்து ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது. ஃப்ரண்ட்டில் உள்ள ரெண்டு டோர் மட்டும் நமக்கு இந்த வண்டியில் வந்து பவர் விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நாம் பார்க்குற வண்டி மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. எயிட் ஹண்ட்ரட் சிசி இன்ஜின் வந்து நமக்கு இதில் வந்துடும். Five seater vehicle, tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் நமக்கு இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. வண்டியுடைய இன்டீரியர் இந்த வண்டி வந்து பத்து வருஷம் ஆயிருக்கு. ஆனாலும் வண்டியுடைய அந்த பெயிண்டிங் கூட வந்து நீங்கள் பார்க்கலாம், நல்லா வந்து ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் இருக்குது. டச் ஸ்க்ரீன் எல்லாமே வந்து நமக்கு கஸ்டமைஸ்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரிவர்ஸ் கியர் ரிவர்ஸ் கேமராவோடு இருக்குது. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோர்டு பிராண்ட்லேருந்து வந்து ஒரு செடான் வெஹிக்கிள், ஃபோர்டு ஐகான் வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்கும். ஒயிட் கலர். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டி. டிஎன் ஐம்பத்தி ஏழு திண்டுக்கல்லுடைய லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்லேயே உள்ள வண்டி இது. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி இது. டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. Five seater vehicle. Tyre condition நமக்கு நாலுமே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வண்டியுடைய இன்டீரியர்ஸ்லையுமே வந்து நமக்கு ஃபுல்லாகவே ஃப்ளோர் மேட்ஸாக இருக்கட்டும், சீட்ஸ் கவர்ஸ் இது மாதிரி இது எல்லாமே வந்து நமக்கு கஸ்டமைஸாகவும் அதுவுமே வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் நமக்கு பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் இருக்குது, நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. ஏசி வந்து மேனுவல் ஏசி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க இந்த வண்டியில். ஃபைவ் ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. இந்த லைனப்பில் எடுத்துகிட்டு வந்த கார்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங் கைஸ். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்து நான் வந்து உங்களை பார்க்குறேன்.